மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா. உளம் என்னும் வீணை கரம் தேடுதே, உறவே நீ என்னில் ஸ்வரம் மீட்டவா. மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.
அக்காலத்தில் இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர். அவர் தம் சீடர்களிடம், நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், மானிட மகன் மக்கள் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒருவன் தனது வாழ்வினில் மகிழ்ச்சியாக இருக்கும் போது வாழ்வு அவனுக்கு வசந்தமாக விளங்குகிறது. ஆனால் சிறிது துன்பம் துளிர்விடும் போது அந்த வசந்த வாழ்வே அவனுக்கு கசந்து மந்தமாக மகிழ்ச்சியற்றதாக மாறிவிடுகிறது. இன்றைய நற்செய்தியிலே இயேசுவின் புதுமைகளை, இயேசுவின் செயல்களையெல்லாம் நினைத்து சீடர்கள் மகிழ்ந்து கொண்டிருக்கும் வேளையிலே துன்பம், சிலுவை, சாவு எனும் வெடிகுண்டை போட்டு விடுகிறார் இயேசு. நான் எத்தனையோ அரிய பல செயல்களை செய்தாலும் எனக்கு கைமாறு சிலுவை சாவே என்று துன்பத்தை நினைவுபடுத்துகிறார். இன்றைய உலகில் துன்பத்தை தாங்கும் சக்தி எவருக்குமே கிடையாது. ஆனால் தான் இன்பமாக வாழ வேண்டும் என்று மற்றவர்களை துன்புறுத்தி எவ்வழியிலும் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து இன்பமடைகின்றனர் பலர். ஆனால் என்று ஒருவன் இன்பத்தையும் துன்பத்தையும் வாழ்வின் இரு கண்களாக நினைக்கிறானோ அன்றுதான் அவனது வாழ்வில் உண்மையான மகிழ்ச்சி இருக்கும். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று எங்களுடைய நாளாந்த வாழ்வை பற்றி சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறுபட்ட துன்பங்கள், வேதனைகள், கசப்பான உணர்வுகள், பிரிவுகள், இத்தனைக்கும் மத்தியிலே நமக்குள்ளே ஒரு வாழ்வு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வாழ்வை இறைவன் தந்திருக்கிறார். எங்களுக்குள்ளே ஒரு இருத்தல் உண்டு, எங்களுக்குள்ளே ஒரு ஆன்மா உண்டு. இறைவனுடைய திருவிழத்தின்படி நாம் வாழ்ந்தே ஆக வேண்டும்.
என்பதை உணர்ந்து எங்களை முழுமையாக இறைவனிடம் கையளிக்கிற பொழுது, நிறைவாழ்வை நோக்கி நாம் பயணம் செய்கின்ற பொழுது, என்ன துன்பம் வந்தாலும் அந்த வாழ்வுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த உள்ளார்ந்த மகிழ்ச்சியை வாழ்க்கையிலே உணர்ந்தவர்களாக எல்லா துன்பங்களையும் எதிர்கொள்ள சக்தியையும் வலிமையையும் இறைவனிடமிருந்து கேட்டவர்களாக உண்மையை நோக்கி புறப்படுவோம், வாழ்வை வென்றிடுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். ஆறுதல் தேடி அலைகின்ற போது ஆதவன் நீயே ஆறுதல் தந்தாய். துயரினில் மூழ்கி மடிந்திடும் வேளை துணையாக வந்தாய். துயரெல்லாம் மறந்தேன், துணையாக வந்தாய், துயரெல்லாம் மறந்தேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். போற்றுவேன் தேவா போற்றுவேன், உன் திருவடி பணிந்து போற்றுவேன். மாறாத நேசம் எனில் தந்த தேவா, மனதென்னும் கோவில் உனக்காக நீவா.